நாம் தமிழர் கட்சிக்கு அவர் என்ன ஸ்லோகன் போட்டிருக்கிறாரா? உன் கட்சியில இருக்கிற எல்லா பேருமே சொல்லுவாங்க, அண்ணா இது விஜயோட ஸ்லோகனே நம்ம சொல்லக்கூடாதுன்னு. விஜயகாந்த் என் கால் மசருக்கு சமம்னு பேசியிருக்காரு. அதை இன்னைக்கு நீங்க மீடியால எடுத்து பாத்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கிற அதே வார்த்தை அதே வாய் எங்களுக்கு இருக்கு. நாங்க பேசினோம்னா உங்க வயசுக்கு அது அசிங்கம். மு க ஸ்டாலின் அவர்களை போய் முதலமைச்சராக வீட்டுல போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த பேச்சு வருது. அப்ப என்ன அதிகாரம்? அப்ப காசு வாங்கிட்டு பேசுறீங்கன்னா நாங்க சொன்னா நீங்க ஒத்துக்குருவீங்களா? தம்பி விஜய் மூலியமா தான் 8% ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. 8% ஓட்டு வாங்கி காட்டு, நீ என்ன சொல்றாலும் நாங்க கேட்கறதுக்கு ரெடி.
காதை அத்துக்கிறோம்.
இந்த ஆண்டு 2026க்கு அப்புறம் உங்க கட்சியை இழுத்து மூடத்தான் போறீங்க. பிற்போக்கும் எல்லா உயிருக்கும்ன்ற ஸ்லோகன் வந்து அவர் சொன்னதா சொல்றாரா?
எல்லா வந்து அவங்க தான் உருவாக்குனாங்க, நம்ம பார்த்தா நம்ம ஃபுல்லா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி காப்பி அடிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பாக்குறப்ப உங்களுக்கு என்ன இருக்கு?
ஆதாமே வேலை ஆப்பிள் சாப்பிட்டதுனால தான் நம்மளாம் உருவானோன்னு சொல்றாங்க. அப்போ வந்து கடவுளே இல்லைன்னு சொல்லி ஒத்துக்கிற முடியுமா? அது மாதிரிதான் இது. பிற்போக்கும் எல்லா உயிருக்கும்ன்றது பொது வாசகம். அது பொதுவான வாசகம்.
பொதுவான வார்த்தை, அது
நாளைக்கு நான் சொல்ல, இவர் சொல்ல, யாரும் வேணா சொல்லலாம்.
அவர் நாம் தமிழர் கட்சிக்கு அவர் என்ன ஸ்லோகன் போட்டிருக்கிறாரா? பிற்போக்கம் எல்லாம் உயிருக்கும் நான் கண்டுபிடிச்சது அப்படின்னு. அப்ப அவர் போட்டிருக்க வேண்டியதானே, ஏன் விட்டாரு? ஒரு லெட்டர் பேடுக்காரவங்க எங்களோட கம்யூனிட்டியோட கொடி தான் இது அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டாங்க. நீதிமன்றத்துல சரியான அடி கொடுத்துருக்குறாங்க. நீ வந்து அதை ரிஜிஸ்டர் பண்ணல, எல்லா பேருக்குமே பொதுவானதுன்னு. ஸோ காப்பி ரைட்டுன்னு ஒன்று இருக்குது. நீங்க அந்த மாதிரி எதுவும் வாங்கி வச்சிருக்கீங்களா? இப்ப நீங்க சொல்றீங்கல்ல பிற்போக்கம் எல்லாம் இருக்கும், இனி நீ மேடையில சொல்லிப்பாரு, அது யார் சொன்னா நீ கூட இருக்கிற பசங்களே சொல்லுவாங்க. இப்ப நீ மீட்டிங்ல பிற்போக்கம் எல்லாம் உயிர்க்கும்ன்றது நான் கொண்டு வந்ததுன்னு சொல்லிப்பாரு. இப்ப அது யாரோடதுன்னு யார் சொல்லுவாங்க? உன் கட்சியில இருக்கிற எல்லா பேருமே சொல்லுவாங்க, ஆனா இது விஜயோட ஸ்லோகனே நம்ம சொல்லக்கூடாதுன்னு. ஒரு இது வந்து நேம் ஆனதுக்கு அப்புறம் இது என்னால வந்துச்சுன்றது தயவு செய்து சொல்லாதீங்க. அவரோட பேட்டியை நான் ஒன்று சொல்றேன். அவர் மீடியா இல்லை இல்லைன்னு பேசுறாரு. மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி போன வருஷம் ஒன்று வந்தது, போன வருஷத்துக்கு முதல் வருஷம். அப்போ விஜயகாந்த் அவர்களை வந்து தரம் தாழ்ந்து பேசியிருப்பாரு. விஜயகாந்தா என் கால் மசருக்கு சமம்டா அப்படின்னு இருப்பாரு. நல்ல கண் ஐயாவை விட்டுட்டு எப்படி நீ மக்கள் நல கூட்டணியில விஜயகாந்த் போய் போட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் என் கால் மசருக்கு சமம்னு பேசியிருக்காரு. அதை இன்னைக்கு நீங்க மீடியாவில் எடுத்து பார்த்துக்கோங்க. அதே இது விஜயகாந்த் இறந்தப்போ அவர் சீமான் பேசின பேச்சையும் எடுத்து பாருங்க. ஏன் இப்படி புழுனி மூட்டை பேசிக்கிட்டே இருக்கிறீங்க? உங்களை பத்தி எல்லா பேரும் வந்தாச்சு, உங்களை சுத்தி எல்லா பேரும் வந்தாச்சு.
அவனை பத்தி பேசி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுப்பா.
நீங்க நீங்க நல்லா நல்லா பண்ணுவீங்கன்னு சொல்லி எல்லா பேரும் வந்தாச்சு. நீங்க தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்றதுனால உங்ககிட்ட இருக்கிறவங்களே நாளைக்கு வந்துருவாங்க. ஒரு கட்சி தலைவர் யாரையும் தரம் தாழ்ந்து பேசுறதுக்கு அதிகாரம் கிடையாது. உங்களுக்கு இருக்கிற அதே வார்த்தை அதே வாய் எங்களுக்கு இருக்கு. நாங்க பேசினோம்னா உங்க வயசுக்கு அது அசிங்கம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாங்க பேசினோம்னா அது உங்க வயசுக்கு அசிங்கம்.
தளபதி நான்
ஒரு கட்சி தலைவர் அசிங்கப்பட்டு போகாதீங்க.
இப்ப கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அண்ணன் தம்பின்னு ஒரு உறவு பாசம் இருந்துச்சு.
இல்லைங்க, இந்த அண்ணன் தம்பி உறவுன்றது அவர் போய் திமுக முக முத்து இறங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் அண்ணன் தம்பினாரு. முக முத்து இறந்ததுக்கு அப்புறம் மு க ஸ்டாலின் அவர்களை போய் முதலமைச்சராக அவர் வீட்டுல போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த பேச்சு வருது. அப்ப என்ன அதிகாரம்? அப்ப நீங்க எதை பேஸ் பண்ணி பேசுறீங்க? உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யாரு?
அப்ப காசு வாங்கிட்டு பேசுறீங்கன்னா நாங்க சொன்னா நீங்க ஒத்துக்குருவீங்களா? இந்த இவ்வளவு பெரிய மீட்டிங்ல உங்களை பத்தி திரும்ப திரும்ப பேசுறது எங்களுக்கு அசிங்கம். எங்க நேரத்தை நாங்க வேஸ்ட் ஆக்குறோம் உங்களை பத்தி பேசி. 1% நீ வாங்கினாலே என்னன்னு பேசிக்கிறேன்.
இப்போ மைக்கோட சின்னத்தை பத்தி எடுத்துருந்தாங்களே, பேசியிருந்த விஷயம், அந்த பாட்டுக்கு அப்புறம் ஒரு பேச்சு அப்படின்ற மாதிரி இருக்கு. இதை பத்தி நீ என்ன நினைக்கிறீங்க சார்?
நான் போன எலெக்ஷன்ல வரும்போது கோர்ட் படம் எங்களுக்கு ரிலீஸ் ஆயிருந்துச்சு.
சரி.
அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டுல விசில் போடுன்னு ஒரு பாட்டு, அதுல மைக்குன்னு சொல்லி அண்ணன் வந்துச்சு. அந்த லிரிக்ஸை போட்டு நாம் தமிழர் கட்சி ஓட்டு கேட்டாங்களா இல்லைன்னு அவங்களே பதில் சொல்ல சொல்லுங்க. எத்தனையோ ரீல்ஸ் இருக்கு அவங்களோடது. அந்த ரீல்ஸ் எல்லாமே போட்டு அவங்க தம்பி விஜய் மூலியமா தான் 8% ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. சீமான் சும்மா ஓட்டு வாங்கல, 8% ஓட்டு வாங்கல. இன்னைக்கு அதே சீமான் விஜய் எதிர்த்து பேசிட்டு இருக்கிறாரு. எங்களை எவ்வளவு விமர்சனம் பண்ண முடியுமோ அவ்வளவு விமர்சனம் பண்றாரு. இந்த சீசன்ல 2026 சீசன்ல நீங்க சொல்ற மாதிரி எல்லா பேரும் தனித்து நில்லுன்றல, நாங்களும் தனிச்சு நிக்கிறோம், நீயும் தனிச்சு நிக்கிற. இப்போ அந்த 8% ஓட்டு வாங்கி காட்டு. நீ என்ன சொல்றாலும் நாங்கள் கேட்கறதுக்கு ரெடி, நீ என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்க ரெடி.
காது அத்துக்கிறோம்.
எந்த ஒரு அரசியல் கட்சியும் தரம் தாழ்ந்து பேசுறதுக்கு எந்த தலைவருக்கும் அதிகாரம் கிடையாது. என்னைக்கு பார்த்தாலும் ஒரு கட்சி தலைவர் அரசியல்ல நிரந்தர எதிரி கிடையாதுன்றாங்க. நாளைக்கு விஜய் நீங்க பாத்தீங்கன்னா சீமான் என்னங்க எங்கெங்க போய் வச்சுக்கிருவீங்க? உங்க கட்சியில இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இன்னைக்கு இங்க அதிகமா இருக்கிறாங்க நீங்க சொல்றீங்க. இளைஞர்கள் ஓட்டை வாங்க முடியல. நீங்க இளைஞர்களுக்கு அதை செய்ய போறேன் இதை செய்ய போறேன்னு இன்னும் கத்திக்கிட்டு தான் இருக்கிறீங்க. எப்ப கட்சி ஆரம்பிச்சேன் எப்ப இது பண்றேன்னு சொல்லி இந்த ஆண்டு 2026க்கு அப்புறம் உங்க கட்சியை இழுத்து மூடத்தான் போறீங்க. அதுதான் உறுதியா நடக்க போகுது. தலைவர் விஜய் சொல்ற மாதிரி 2026 ஆளுகின்ற திமுக அரசுக்கும் எதிர்கட்சியா வந்து நிற்க போறோம். ஏன்னா மெஜாரிட்டி இல்லாத முதலமைச்சர் தான் வரப்போறாரு. எப்படி ஐயா கலைஞர் வந்து 88 சீட்டு ஜெயிச்சு வந்துட்டு ஒரு மைனாரிட்டி திமுக அரசு வந்ததோ அதுதான் அடுத்த ஆண்டு நடக்க போகுது. மைனாரிட்டி திமுக அரசு இவர் சொல்றாரு இல்லையா, நாங்கள் வந்து அடுத்த வட்டம் ஜெயிச்சு வந்துருவோம். ஆமாம், நீங்கள் ஜெயிச்சு வரப்போறீங்க, மைனாரிட்டி திமுக தான் வரப்போறீங்க. எந்த ஒரு சட்டம் பாஸ் பண்றதா இருந்தாலும் எதிர்கட்சியா இருக்க போற எங்க கிட்ட பிச்சை கேட்க போறீங்க. நான் திரும்ப சொல்றது இதுதான், தளபதி அண்ணனுக்கான வேண்டுகோள் இதுதான்.